வணக்க நண்பர்களே, இன்றைக்கு ரெண்டு நல்ல செய்திகள். ஒன்று வந்து முன்னாள் பொலனறுவ எம்பி அமரகீர்த்தி அத்துக்கொரலையை வழிமறித்து கொன்ற அந்த 12 படுபாத கொலைகாரர்களுக்கும் மரண தண்டனை தீர்ப்பை இலங்கை நீதிமன்றம் வழங்கியிருக்கு. உண்மையிலேயே மன நிறைவாக இருக்குது. ஏனென்றால் இந்த கலவரக்காரர்களுக்கு இப்படிதான் தண்டனை கொடுக்கணும். எனக்கு 83ஆம் ஆண்டு 58ஆம் ஆண்டு கலவரக்காரர்களும் இப்படித்தான் கலவரம் செய்திருப்பார்கள், கொலைகள் செய்திருப்பார்கள். உண்மையில நீங்கள் அந்த வீடியோ அமரகீர்த்தி அத்துக்கொரளவும் அவருடைய போலீஸ் பாதுகாப்பு உத்தி 2 பேர் தப்பி அந்த கலவரக்காரர்களிடமிருந்து தப்பி உயிரை பாதுகாத்துக் கொள்ள தப்பி ஓடி ஒளியும் காட்சி வந்து சிசிடிவியில் பதிவாகி இருந்தது. அந்த காட்சி அந்த 2022ஆம் ஆண்டு வந்தபோதே நெஞ்சு பார்த்தா நெஞ்சம் பதளிக்கும், அப்படி ஒரு காட்சி. இந்த கலவரக்காரர்கள்ன்றது இது வந்து ஹேர்ட் மென்டாலிட்டி, இந்த மந்த புத்தி, ஒரு 4 பேர் சேர்ந்தா வர வீரம், தங்களை ஒருத்தரும் ஒன்றும் செய்ய மாட்டினோம், அந்த பிறகு நடக்கிற ஒன்றும் யோசனை வார இல்லை. கும்பல கோவிந்தாவா சேர்ந்து கலவரம் செய்கிறவர்களுக்கு இது ஒரு நல்ல தண்டனை. இன்னொரு நல்ல செய்தியும் என்னென்றால், நுவரேலியா பகுதிக்கு விஜயம் செய்த அனுரகுமார திசநாயக்கா அவர்களை நுவரேலியா தோட்ட தொழிலாளர் பெண்கள் அப்படியே அவர்கள் நெகிழ்ந்து நெகிழ்ந்து பாராட்டி மகிழ்ந்து கண்ணீர் விட்டு அரவணைச்சு உச்சி முகந்த காட்சி வந்து உண்மையிலே சந்தோஷமா இருந்தது. ஒரு நெகிழ்ச்சியான காட்சி. முதல் முறையாக ஒரு ஏழைகளுக்கு உதவி செய்கிற ஒரு தலைவர், ஏழைகண்ட பக்கம் நிற்கிற ஒரு ஆட்சி இருக்கு. அதுவும் உங்களுக்கு சந்தோஷம், என்ன பார்க்க சந்தோஷமா இருந்தது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
நானும் பார்த்தேன் வீடியோ, உண்மையாகவே நெகிழ்ச்சியாக தான் இருந்தது. இரண்டா அவர்கள் முன்னுக்கு வச்ச கோரிக்கை சம்பளம் 23 ஆண்டுகளாக தங்களுக்கு கிடைக்கல என்றும் இந்த தாங்கள் கேட்காமையே அனுரா தந்தாட்டு சொல்லி அவைகள் அந்த அவரை கண்ட உடனே தங்களுக்கு அவைய செய்த நடவடிக்கை அனுராவும் அவைகளோட புழங்கினதை பார்க்க ஒரு வீட்டு பிள்ளை பிறந்த பிள்ளை, ஒரு மகனோ மகன் ஒரு தகப்பன் சகோதரம் எப்படி புழங்குமோ அதே அளவு ஒரு உரிமையாக அந்த அவைகள்ட்ட கையில் தொட்டு பார்த்து அந்த அந்த தோட்டம் அந்த தேயிலை கொழுந்து சண்டை இந்த கையிலெல்லாம் காய்ச்சி என்ன தெரியல, அதை விட பிடிச்சி பார்த்துட்டு வென்றார் என்ன கதைக்க அவர்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், பார்க்கவே தெரியுது அவைகளுடைய ஒரு சந்தோஷம்.
அன்பால வெல்லலாம், அடக்குமுறையால் வெல்ல முடியாதுன்றதுக்கு இந்த அனுராண்ட போக்கு ஒரு உதாரணத்தை காட்டுது. காரணம் என்னென்றால், வடக்கு கிழக்கு மக்கள் கூட அன்பை அனுரா காட்டிக்க அதுக்கு பதிலடியா பல மடங்கு அன்பை வடக்கு கிழக்கு மக்களும் கொடுக்கிறார்கள். இன்றைக்கு தோட்ட தொழிலாளர்களும் அனுரா தங்கட பக்கம் அன்பை காட்டிக்க அதுக்கு பல மடங்கு அன்பு நெகிழ்ச்சி வருது. இது வந்து ஒரு பாசிட்டிவ் வேலைன்னு சொல்றாரு. பாசிட்டிவிட்டி, பாசிட்டிவ் வேலை. நூறாண்டு ஆட்சி வந்ததுக்கு பிறகு ஒரு ஏழைகளுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு ஒரு நம்பிக்கை, எங்கடையால் அங்கே தலைவராக இருக்கிறாருன்னு ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கு. இதுக்கு முதல் எந்த தலைவன் இப்படி போய் மக்களோட பிளாங்கினவர் மக்களை மிரட்டினவர்களை தான் நாங்கள் பார்க்குறோம். அதாவது சிறுபான்மை இனத்தை மிரட்டிய முன்னாள் தலைவர்களை தான் நாங்கள் பார்த்துருக்கோமே ஒழிய இப்படி வந்து அவர்களை இந்த மனம் நோகாமல் செயல்படுற மாதிரி இன்றைக்கு சுதந்திர தினத்திலையும் கூட சிறுபான்மை மக்கள் இந்த மனம் நோகாத மாதிரி யுத்த வெற்றிகளை பற்றி எல்லாம் பெரிதாக சொல்லாமல் ஒரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார்.
இன்றைக்கு அவற்றை அந்த கூட்டத்தில் கதை கேட்க அந்த போதைப் பொருள் ஒழிப்பைத்தான் மெயினாக தண்டை மலையகம் உள்ள மூடுருவி இருக்கண்டும், அதற்கு எல்லாரும் ஒத்துழைச்சி அதுக்கு அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் எதிர்காலத்துக்கு ஒரு நிலை. அது உண்மையாகவே பார்த்தா அவருக்கு இப்போ போதைப்பொருளால் பாதிக்கப்படாது அதால் அதுக்காண்டி பாடுபட்ட அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு சான்றிதழ் வழங்கியவை கௌரவித்திருக்கிறது. அது நேரம் இப்போ யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு இப்போ நடக்கிற அந்த கொலையல் இந்த சூடு போலீஸுன்ற சூடுகளுக்கு கூட அந்த காரணத்தை பார்த்தா போதைப்பொருள் பாவிச்சிருக்கணும்னு கேட்க எவ்வளோ ஒரு வேதனையாக ஊடுருவி போயிட்டுதுன்றதை நினைக்க உண்மையாகவே கட்டுப்படுத்த வேண்டிய ஒன்று தான். ஆனால் இது என்னென்னு கட்டுப்படுத்த என்னடா நாங்கள் இருந்த காலத்தில் இப்படி ஒன்றே கேள்விப்படையிலேயே.
உலகம் முழுவதுமே மது குடிக்கிற பழக்கம் குறைஞ்சு கொண்டு வருது, போதைப்பொருள் பாவிக்கிற பழக்கம் கூடிக்கொண்டு வருது. ஏன் கஷ்டப்பட்டு 4-5 பியரை குடிக்கணும், இல்லை ஒரு அரைப்போத்தல் சாராயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும்? ஒரு ஒரு பொதவஸ்தை ஒரு இழுத்து விட்டால் அதோட அது நின்று குடிக்கும்ன்ற மாதிரி பொதவஸ்து மிக மலிவாக கிடைக்கிறது. இதுக்கு பின்னால் ஒரு சதியார கும்பல், அதாவது இப்போ நீங்கள் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைல் ரிலீஸ் பண்ணினோன்னு பார்க்குறீங்களே, இந்த எத்தனை தலைவர்கள் பேர்கள் வருது, நீங்கள் எல்லாம் ஜென்டில்மேன் உத்தம புத்திரன் நினைச்சு கொண்டிருந்த தலைவர்கள் லீலைகள் எல்லாம் இப்போ வெளியில வருது. இவர்கள்லாம் காரணம். இவர்கள் இந்த சாத்தானை வழிபடும் கும்பல் இவர்களுக்கு மக்களை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. ஒன்று பயங்கரவாதத்தை உருவாக்குவார்கள், ஒவ்வொரு நாடுகளையும் பயங்கரவாதத்தை உருவாக்குவார்கள். இனம் மதம் மொழி வேறுபாடுகளை வச்சு ஒரு இனத்தோட ஒரு இனம் மோத விடுவார்கள். டிவைட் அண்ட் ரூல் இதை செய்வார்கள். அது சரி வர இல்லையா, எக்கனாமிக் பிரச்சனையை கொண்டு வருவார்கள், பணவீக்கத்தை கொண்டு வருவார்கள், பொருளாதார தடையை கொண்டு வருவார்கள். இப்போ ஈரானில் கொண்டு வந்த மாதிரி பொருளாதார பிரச்சனைகள் பணவீக்கம் கொண்டு வந்தோன்னா மக்கள் கிளர்ந்தெழுந்து ஈரானில் போராடினார்கள். ஆனால் அதையும் மீறி அந்த அரசாங்கம் அந்த போராட்டத்தை கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துட்டு போதவசு பழக்கத்துக்கும் சரி வர இல்லை, பொருளாதார தடைக்கும் நீங்கள் சரி விலை இல்லை, இன மத ஒற்றுமை மூன்றும் வந்துச்சு என்றால் நாலாவது அம்சமாக அவர்கள் பாவிப்பது யுத்தம். இந்த உண்மையில அனுரான்ற ஒரு நல்ல தலைவர் வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறார். ஆனால் அவராலே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் போக முடியும். அதற்கு மீறி போனார் என்றால் பொருளாதார தடை, பணவீக்கம் இப்படியான பிரச்சனைகளை கொண்டு வந்து பிரச்சனைகள் கொண்டு வருவார்கள், அல்லது இனங்களுக்கு இடையில மோதலை கொண்டு வருவார்கள். இது எல்லாமே வெளிநாட்டு சக்தி. 58ஆம் ஆண்டுல இருந்து அதே வெளிநாட்டு சக்தி எல்லாம் இப்பவும் இலங்கையை துண்டாட அல்லது இலங்கையில பிரச்சனையை உருவாக்கி போட்டு வேடிக்கை பார்க்க காத்திருக்கிறது. சிறு குழந்தைகளுக்கு துன்பம் செய்து அவர்களை கொலை செய்து சல்ஃபூரிக் அசிட்ல ஊற்றி அழிச்சவர்களுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம். அதனால இந்த போதைப்பொருள் பாவனை வந்து தடுக்க விரும்பினாலும் இலங்கை அரசாங்கம், போலீசார் மிகவும் கஷ்டப்பட்டாலும் நீதித்துறை கஷ்டப்பட்டாலும் இதையும் மீறின ஒரு சக்தி வெளிநாட்டிலிருந்து செயல்படுது.
இந்த போதைப்பொருள் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தான் இலங்கையில் இப்போ இருக்கிற பிரச்சனைகள். இந்த என்ன இணையதளங்கள் நடக்கிற கேவலமான நடவடிக்கைகள், இந்த கொலைகள் கொள்ளைகள் கலகளுக்கு இது ஒரு காரணம். உண்மையாகவே இதை அழிச்சாதான் ஒரு அளவாதுங்கிற நாடு கொஞ்சமாவது நல்ல நிமிரும். இது
உண்மை உண்மை. என்ன இன்றைக்கு அமரகீர்த்தி, முன்னாள் எம்பி அமரகீர்த்தின்ற கொலையாளிகளுக்கு கிடைச்ச தண்டனை வந்து மொப் மென்டாலிட்டி, இது வந்து எங்கட வடக்கு கிழக்குலேயும் இருக்கு. 5-10 பேர் சேர்ந்தா ஒரு வீரம் காட்டுவது. நீங்க கவனிச்சு பார்த்துங்க, 5-10 பேர் சேர்ந்தா இறாங்கடா, வேனை விட்டுறாங்கடா, பஸ்ஸை விட்டுறாங்கடா, அப்படி இப்படின்னு ஒரு வீரம் காட்டி அடிப்படையில் ஈடுபட அந்த குழுக்கள், பாதாள குழு, இந்த குரூப் மென்டாலிட்டின்றது இதுவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்காடி இது ஒரு புற்றுநோய் மாதிரி நண்பர்கள்.
இருக்கு இருக்கு இருக்கு. இந்த குழுக்களே அப்படித்தான் உருவான.
இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சு விட்டுரும். அவே போலீஸாரையும் நாங்கள் குறை சொல்லல. ஏன்னாடா நல்லது நடக்கணும் என்றால் இப்படியான இந்த இப்போ நீதித்துறை நல்ல ஒரு 12 பேருக்கு மரண தண்டனை கொடுத்துருக்கு, ஒரு நல்ல ஒரு செய்தி. ஆனால் இதே மாதிரியான குரூப்பில் நீங்கள் சின்ன சின்ன குற்றங்கள் செய்து கொண்டு வாள்வெட்டு, கத்தி வெட்டு, இப்படியான வேலைகள் குரூப்பை பொது வசதி பாவிச்சுட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தப்பி எப்படியோ சட்ட வேலைகளுக்குலேருந்து தப்பி திரும்ப வந்து திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறார்கள் வன்முறையில். இது குரூப் மென்டாலிட்டி தான் இன்றைக்கு அந்த 12 பேரை மரண தண்டனைக்குள்ளாகி இருக்கு. உண்மையில இந்த மரண தண்டனை தீர்ப்பு நிறைவேற்றப்பட்டால் இன்னும் சந்தோஷம். ஆனால் இலங்கையில் மரண தண்டனை நீண்ட காலமாக நிறைவேற்றப்படவில்லை என்றதும் ஒரு வேதனையான விஷயம் தான். என்ற குற்றம் செய்தவன் வந்து ஜெயிலுக்குள்ளே இருப்பான். ஜெயிலுக்குள்ளே இருந்தால் அங்கே ஃபோனில் இருந்து எல்லா வசதியும் வேறு கிடைக்குது, போதைப் பொருள் கூட அங்கே கிடைக்கலாம். ஆகவே அவனுக்கு ஜெயிலுக்கு இருக்கிறதும் வெளியில் இருக்கிறதும் பெரிய வித்தியாசம் தெரியல என்ன மாதிரி நடக்குதுன்னு பாப்போம். அனுராகுமார திசநாயகான அந்த நெகிழ்ச்சியான காட்சிகளும் இன்றைக்கு இந்த அமரகீர்த்திக்கு இந்த கொலையாளிகளுக்கு கிடைச்ச தண்டனை உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை.
நீங்கள் அதை சொல்லிக்க தான் பார்க்குறேன். இன்றைக்கு அனுராகம் அதை சொல்கிறார். இப்போ ஜெயில் வழியாகவும் அவ போனையும் பாவிக்கணும், எல்லா வசதியும் ஜெயிலில் இருக்கும். தாங்கள் அதுக்குரிய இதுக்கு நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டு இத்தனை இடத்துல கண்டுபிடிச்சிருக்கணும் அதையும் சொல்கிறேன்.
அதுதான் நண்பர்களே, இது வந்து அனுரா குமார திசநாயக்கா ஆட்சிக்கு வந்தது ஏதோ நாங்கள் பிளானட்டரி இந்த சோதிடம் அந்த இதுகள்னு சொல்லுவோமே நண்பர்களே, இந்த சோதிடங்கள் ஏதோ கிரக நிலைகள் சரியா வரைக்கும் தான் நல்லா நடக்கும் என்று அதே மாதிரி ஒரு நிலைமையில தான் அனுரா ஆட்சி சொல்லலாம். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் கடந்த 50 வருஷத்துல நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதுக்கு முதல் சில வழியில் இருந்திருக்கலாம். தகநாயக்கா என்ற ஒரு தலைவர் இருந்தவர், கோல்பின் டி சில்வா அவரும் ஒரு நேர்மையான தலைவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அதற்கு பிறகு ஒரு நேர்மையான தலைவர் என்றால் அது அனுரா குமார திசாநாயக்கா என்ற நடவடிக்கையில் இதுவரை சொல்லுது. இதற்கு முன்னே இருந்த அரசாங்கங்கள் பணக்காரர்களுக்கு முன்னுரிமை வழங்கும், பணக்காரர்களுக்கு அது வேண்டிய அனைத்து உதவிகள், சட்ட உதவிகள் எல்லாம் செய்து முடிஞ்ச பிறகு மிச்சம் இருக்கிறது நடுத்தர வர்க்கத்துக்கு போகும், ஏழை வர்க்கத்துக்கு ஒன்றுமே வராது. இது முன்னைய அரசாங்கம் நிலைமை. இந்த அரசாங்கம் ஏழைகள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுது. அதாவது ஏழைகள்லாம் இன்றைக்கு முன்னுரிமை பெறார்கள், அதுக்கு பிறகு நடுத்தர வர்க்கம், அதுக்கு பிறகு பணக்கார வர்க்கம் மட்டும் போகுது. ஆகவே இது ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. இரண்டால் அவருடைய தோட்ட தொழிலாளர்கள் கேட்காமலே 1750 ரூபா சம்பள நாள் கூலி கொடுத்ததுன்றது வந்து அது நிறைய போராட்டம் நடந்தது. ஆனால் கொடுத்ததுன்றது வந்து அவர் ஏழைகளை தான் முன்னுரிமை கொடுக்கிறார்ன்றதை தெரிவிக்குது. அதனால இதை இன மதம் கட்டுக்கோப்பில் பார்க்காமல் ஏழைகள் எல்லாரும் ஒன்றுபட்டார்கள் அது நல்ல விஷயம்தான், நல்லா நடக்கும்னு நம்புறேன்.
வேறு என்ன, மீண்டும் ஒரு வீடியோ.